நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் மீது கடமையாக்கியிருக்கிற மிக முக்கியமான ஒரு வணக்கத்தை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய சில வரிகளையும் அவனுடைய தூதரின் சில வழிபாடுகளையும் பற்றி பேசுவதற்காக நாம் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இறைவனின் பேச்சையும் இறை தூதரனுடைய வழிகாட்டலையும் விட்டும் தூரமாக இந்த வணக்க வழிபாடை கூட நிறைவேற்ற முடியாத நிலைமைகளில் ஆங்காங்கே இருப்பவர்களுக்கு மாற்றமாக அல்லாஹ் எம் அனைவரையும் இந்த அவனுடைய இல்லத்தில் சேர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அருமையான ஒரு வாய்ப்பு. அல்லாஹ்வுக்கு இந்த உலகத்தில் சந்தோஷமான ஒரு விடயமே இந்த பள்ளிவாசலில் உட்கார்ந்திருந்து அவனை பற்றி பேசுகிற, அவன் தூதரின் வழிபாட்டை பற்றி பேசுகிற ஒரு வாய்ப்பு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு அம்சத்தை பற்றி நாம் சில நிமிடங்கள் பேசி முடிக்கலாம். நாமெல்லாம் எதிர்பார்த்திருக்கிற மிக முக்கியமான ஒரு மாதத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு அருளி அந்த மாதம் எங்களை எல்லாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த மாதம் எமக்கு சிறப்பாக, அந்த மாதம் தானாக சிறந்ததா என்று நாம் பார்க்கிற போது, இந்த உலகத்தில் வாழுகிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் அவர்களை புனிதனாக்க வருகின்ற மிக அருள் நிறைந்த ஒரு மாதம் அது. அந்த மாதத்தால் தான் நாம் சிறப்படைகிறோம். நாமெல்லாம் அதை வரவேற்றெடுப்பதற்காக மிக உன்னிப்பாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. குறிப்பாக எதற்காக நாங்கள் அதை வரவேற்க இருக்கிறோம்? அந்த ரமலான் மாதத்தில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்று நாம் பார்க்க வேண்டுமோ இல்லையா? ரமலான் மாதம் வருகிறது, வருடா வருடம் வருகிறது. நாங்கள் நோன்பு நோற்பவர்கள் நோக்கிறோம், நோக்காமல் இருப்பவர்கள் விட்டு விட்டு செல்கிறார்கள். நோற்பவர்களும் நோற்றார்கள், நோக்காதவர்களும் நோக்கவில்லை என்கின்ற சரளமாக வருடா வருடம் வருகிற இந்த நோன்பு வந்து வந்து போகிறது. ஆனால் ஈமானோடு இருக்கிற ஒரு முஸ்லிமுக்கு இந்த ரமலானுடைய மாதம் வருகிறது என்றால் அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் ஒரு மனிதன் சந்தோஷம் அடைய வேண்டும் என்றால் ரமலானுடைய மாதம் வருகிறது என்றால் அதை விட சந்தோஷம் ஒரு ஈமானோடு இருக்கிற மனிதனுக்கு இருக்க முடியாது. எப்படி தெரியுமா? அந்த ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களினால் நாங்கள் எல்லாம் வழிதவறி செல்கிற வாய்ப்புகள் குறைவு. சுவனம் திறக்கப்படுகிறது, நரகம் மூடப்படுகிறது. ஒரு வருடத்தில் ஒரு மனிதன் செய்த குற்றங்கள் எல்லாம், பாவக்கரைகள் எல்லாம் எல்லாம் அழித்து விடுகிறான். பிரதிபலனாக அந்த நோன்பை நோற்று விட்டால் சொர்க்கத்தை எல்லாம் வெகுமதியாக கொடுக்கிறான்.
இப்படியான இந்த சிறப்பான மாதத்தை நாங்கள் தான் வரவேற்பதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். யா அல்லாஹ், என் பாவக்கரைகளை எல்லாம் இறைவனிடத்தில் இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து அத்தோடு என்னை சுத்தவானாக மாற்றி இறைவனிடத்தில் சொர்க்கத்தை பெறுவதற்கு தகுதியாக என்னை மாற்ற வேண்டும் யா அல்லாஹ், அந்த மாதத்தில் எனக்கு நல்ல வாய்ப்புத்தா என்று நாம் ஒவ்வொருவராக பிரார்த்திக்க வேண்டும். அந்த அளவுக்கு சிறந்த மாதம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மனிதர்களெல்லாம் மரணித்து இறைவனை நாடிச் செல்வார்கள். யார் சொர்க்கம் யார் நரகம் என்று சொல்கிற அந்த வேளை சொர்க்கம் திறந்துவிடப்பட்டு சொர்க்கவாதிகள் எல்லாம் அணிவகுத்துச் செல்கிற அந்த நேரத்தில் பிரத்யேகமாக செல்வதற்கு ஒரு சொர்க்கம் இருக்கிறது. ரமலானுடைய மாதத்தில் அந்த நோன்பை யார் ஒருவன் நோக்கிறானோ ரையான் என்ற சொர்க்கத்தை அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரத்யேகமாக கொடுக்கிறான். நோன்பு நோற்றவருக்கு, தொழுதவருக்கு, ஜக்காத் கொடுத்தவர், ஹஜ்ஜு செய்வதவர் என்று பிரத்யேகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை கொடுக்கிற நேரம் இந்த ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்றொரு மனிதனுக்கு ரையான் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுகிறானாம். அதன் கமலம் எப்படி இருக்கும் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கடுமையான வாசங்களோடு இருக்கிற அந்த சொர்க்கத்தில் யாருக்கு போவதற்கு கிடைக்கிறதோ அவன் சிறந்தவன் இந்த உலகத்தில் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியான சொர்க்கத்தை தரக்கூடிய அந்த மாதத்தை நாமெல்லாம் எதிர்பார்த்து ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர், யா அல்லாஹ், ரமலானுடைய மாதத்துக்கிடையில் என்னை உயிரை என் உயிரை எடுத்து விடாதே. ரமலானுடைய மாதம் வந்து அந்த மாதத்தில் நோன்பு நோற்று உனக்காக தியாகித்திருந்து பசித்திருந்து விழித்திருந்து நோன்பு நோற்று நான் தொழுது வணங்கி இராவணக்கத்தில் ஒவ்வொரு நாளும் ஈடுபட்டு உன்னை நான் சந்திப்பதற்கான வாய்ப்பை என் பாவக்கரைகளை விட்டும் நான் அப்படியோ இல்லாமலாக்கி விடுவதற்காக என்னை நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும், அந்த சந்தர்ப்பத்தை தாயா அல்லாஹ் என்று ஒவ்வொருவராக கேட்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர், அப்படி மிக கண்ணியமான ஒரு மாதத்தை நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். தினாந்த கூலி தொழில் தொழில் செய்பவர்களெல்லாம் வருடா வருடம் நோன்பு வருகிறது தான். ஆனால் நோன்பு வந்து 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 போகும், ஆனால் அவர்கள் நோன்பு நோக்க மாட்டார்கள். சொல்லிக் கொள்கிற ஒரு விடயம் என்ன தெரியுமா? நான் தொழில் செய்யவில்லை என்றிருந்தால் என் பிள்ளைக்கு, என் மனைவிக்கு, என் மக்களுக்கு, என் குடும்பத்துக்கு நான் எப்படி உணவளிப்பது என்கிற கேள்வியொன்றை கேட்டுக்கொள்வார்கள். நாம் கேட்க வேண்டாமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருகிற சொர்க்கத்தை விட பன்னிரண்டு மாதங்களில் பதினொரு மாதங்கள் என்னால் உழைக்கப்பட்ட அந்த ஊதியத்தை நான் சேமித்து வைத்து ஒரு மாதத்தில் அவனுக்காக இறைவனிடத்தில் இருகரமேந்தி பிரார்த்திக்கின்ற, இராஞ்சுகின்ற, தொழுகின்ற, நோன்பு நோக்கின்ற, தான தர்மம் வழங்குகிற ஒரு ஒரு மாதமாக அந்த மாதத்தை நாக்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் வருடா வருடம் வருகிற அந்த நோன்பில் நான் அப்படியே கூலி மகனாக இருந்து தொழில் செய்து தொழிலோடையே மரணிப்பதா? யார் நாம் சிந்திக்க வேண்டுமா இல்லையா?
அதிகமான கூலித்தொழில் செய்பவர்கள் ரமலானுடைய மாதம் வந்தால் அவர்கள் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, நான் இல்லை என்றிருந்தால் என் குடும்பத்தை வாழ வைக்க மாட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் எப்படியான சஹாபாக்கள் இருந்தார்கள் தெரியுமா? ரமலானுடைய மாதம் வருவதை புன்முகத்தோடு அவர்கள் அதை வரவேற்பார்கள். எந்த அளவுக்கென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அடிக்கடி கேட்பார்கள், யார் ரசூலல்லாஹ், ரமலானுடைய மாதம் எப்போது, ரமலானுடைய மாதம் எப்போது? அதனால் தான் இஸ்லாம் சொல்லுகிறது, ரமலான் வருகின்றது என்பதை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அதற்கும் நன்மை இருக்கிறது என்கிறது இஸ்லாம். ஏழை எளிய சஹாபாக்கள் மேலங்கி உடுத்தால் கீழங்கி இல்லை, கீழங்கி உடுத்தால் மேலங்கி இல்லை. ஒரே ஒரு அங்கியோடு இருக்கிற சஹாபாக்கள் கூட ரமலான் மாதத்தில் வருகிற அந்த நோன்பை அவர்கள் தினாந்தம் நோத்திருக்கிறார்கள் என்ற செய்தியைத்தான் நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோமே. அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களில் அதிகமானவர்கள் விட்டு செல்கிற மிக முக்கியமான ஒரு பாவம் ரமலானுடைய மாதம் வந்தும் அந்த நோன்பை நோக்காமல் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்து அந்த மாதத்தில் நோன்பு நோட்டு இறைவனிடத்தில் இருகரமேந்தி பிரார்த்திக்காமல் யார் அதை பகிஷ்கரிக்கிறானோ அவனை விட இறை சாபத்துக்குரியவன் தேலகத்தில் யாரும் இல்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, அவன் மீது சாபம் உண்டாவதாக என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரமலானுடைய மாதம் வருகிறது என்றால் என்னை சுத்திகரிப்பதற்காக வருகிறது. என் பாவத்தை இறைவனிடம் கேட்டு ஒரு வருடம் செய்த அந்த பாவத்தை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுகிறானா இல்லையா? அப்படியான ஒரு வாய்ப்பு எப்போது நமக்கு கிடைக்கும்? எப்படியெல்லாம் எம் மக்கள் இந்த ரமலானை வரவேற்பதற்கு இருக்கிறார்கள் என்றால், பள்ளியை அலங்கரிப்பது, சுத்தப்படுத்துவது, அதற்கு நிறம் பூசுவது, கிடந்த லைட்டுகளை எல்லாம் போட்டு வெளிச்சப்படுத்தி இதுதான் ரமலானை வரவேற்பது என்று பார்க்கிறார்கள். இல்லை, பிரத்யேகமாக வணக்கங்களை செலுத்துவதற்காக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை கொடுங்கள், அவர்களுக்கு வணங்குவதற்கான இடங்களை எடுத்துக் கொடுங்கள், அவர்களுக்கான மார்க்கத்துக்கு எது எதுவெல்லாம் கொடுக்கப்பட வேண்டுமோ அவைகளுக்கான வழிவகைகளை செய்யுங்கள். இதுதான் ரமலான் மாதத்தை எதிர்பார்க்கிறார்கள். இருக்கின்ற குடியிருப்புகளுக்குள் யாருக்காவது தினாந்த கூலியாக இருக்கிற ஒருவன் அந்த ரமலான் மாதத்தை அடைந்தவனுக்கு நோக்க முடியாத இக்கட்டான சூழலில் இருக்கிறான் என்றால் எல்லோருமாக சேர்ந்து அந்த நோன்பை நோற்பதற்காக அக்குடும்பத்திற்காக அக்குடியிருப்பு மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த நோன்பை நோக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்க முடியும் என்றால் அதுதான் அந்த ரமலான் மாதத்தை நாம் வரவேற்கிற வரவேற்பு.
சுப்ஹானல்லாஹ், ரமலான் மாதம் வருகிறது, பாடசாலைகள் எல்லாம் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இந்த பிரத்யேக பாடங்களை படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் எல்லாம் இப்போதே விழித்துக் கொள்வார்கள். அவர்கள் நேர சூசிகளை போட்டுக் கொள்வார்கள். பாடசாலைகள் இல்லை, காலையில் வாருங்கள் பாடத்துக்கு என்று. என் மகளையும் என் மகனையும் இறைவனுக்காக இறைவனிடத்தில் பிரார்த்தித்து நோன்பு நோற்று குர்ஆனை மனநமிட்டு குர்ஆனை போதக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த மாதத்தில் அப்படி செய்தால் உன்னுடைய பாவங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது என்று என் பிள்ளைக்கும் என் மகனுக்கும் என் மகளுக்கும் என் மனைவிக்கும் என் சொந்தத்துக்கும் சொல்ல வேண்டிய கற்றவர்கள் அவர்கள் நேர சூசிகளை போட்டு பிள்ளைகளை அந்த குர்ஆனை விட்டு அப்படியே பிடித்துக் கொள்கிறார்கள். நோன்பு மாதம் எப்படி பிரத்யேக பாடத்துக்காக தயாராக்கிக் கொள்கிறார்கள். நாம் கேட்கக்கூடாதா? ரமலானுடைய மாதத்தில் சுபகு தொழுத பின்னால் தன் பிள்ளையை அல்லாவுக்காக ஓதுகிற ஒரு பிள்ளையாக மாற்ற வேண்டுமா? இஸ்லாத்தை பற்றி நாலு விடயங்களை சொல்லிக் கொடுக்கிற செவிசாய்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டுமா? அல்லது அரச பாடசாலைகளை விடுமுறை விட்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த பாடங்களை படிப்பிக்கக்கூடிய பிரத்யேக வகுப்புகள் என்று மாணவர்களை அழைத்து விசேடமாக நேர சூசிகளை போட்டு அவர்களை அந்த நோன்பை நோற்றதா நோட்டால் என்ன, நோக்கவிட்டால் என்ன என்ற அந்த எண்ணப்பாடுகளை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு மாற்றுகின்ற ஆசிரியர்களும் அதை சார்ந்தவர்களும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, சிறுவர்கள் அவர்களால் முடிந்த அளவுதான் அவர்கள் உணவில்லாமல் இருப்பார்கள். அப்படியான கஷ்டத்தோடு வாழுகிற அந்த பிள்ளைகளை, அந்த மாணவர்களை எல்லாம் சேகரித்து விசேட பாடங்களை இந்த நோன்பில் வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களின் கவனத்திற்கு அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். ரமலானுடைய மாதம் என் குற்றங்களையும் என் பாவக்கரைகளையும் என்னுடைய தவறுகளையும் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறோம் என்று பிரார்த்திக்கின்ற ஒரு மாதம், அல் குர்ஆனை ஓதுகின்ற ஒரு மாதம். சஹாபாக்கள் எல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் முடித்து சஹாபாக்கள் இருக்கிறார்கள். இராப்பகலாக திருமறை ஓதுவார்கள், இராப்பகலாக நபிகளாரிடத்தில் பாடத்தை கற்றுக்கொள்வார்கள் என்றுதான் ரமலான் மாதத்தினுடைய சிறப்பு எடுத்ததாக நாங்கள் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். ஆனால் விசேடமாக எங்களுடைய பகுதிகளிலே அவைகளை விசித்திரமாக மாற்றிக்கொண்டு செல்கிறார்கள். கல்வியின் அஞ்ஞானம் அல்லது விஞ்ஞானம் என்று சொல்லி இன்று இந்த ரமலான் மாதத்தின் நேர சூசிகளை தவறாக வழிநடத்தி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அன்புக்குரிய சகோதரர். எனவேதான் ரமலான் மாதத்தை வரவேற்பென்பது இன்றிருந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், ரமலானுடைய மாதத்தில் என்னை இருக்க வைப்பாயாக, அந்த ரமலானுடைய மாதத்தில் இராவணக்கத்தில் என்னை தினாந்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வாயாக, பலத்தை தந்தருள்வாயாக, உடல் சக்தியை தந்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்.
பன்னிரண்டு மாசங்கள் செய்கின்ற அந்த தொழில்களிலே பதினோரு மாதங்கள் செய்து ஒரு மாதத்தில் சேமித்து வைக்க வேண்டும் ஒரு மனிதன். அதனால் தான் அந்த ரமலான் மாதத்தை அவன் பார்த்துக் கொள்ள வேண்டும். இதைத்தானே மார்க்கம் சொல்லுகிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு பன்னிரண்டு மாதங்களும் தொழில் செய்தும் என் குடும்பம் அதே நிலையில் தான் இருக்கிறது என்றால் இறைவனிடத்தில் இறாஞ்சி கேட்பதற்காக கொடுக்கப்படுகிற விசேட அந்த மாதத்தை கூட என்னால் கவனிக்க முடியவில்லை என்றால் நான் எங்கனம் இஸ்லாமியனாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவேதான் ரமலான் மாதம் என்பது என் பாவக்கரையை இல்லாமல் ஆக்குவதற்காக வருகிறது. சொர்க்கத்தை விசேடமாக இறைவன் தருவான் என்ற அந்த வாக்கை அள்ளி வருகிறது. என் பாவத்தை எல்லாம் இறைவனிடத்தில் கேட்கக்கூடிய அரிய வாய்ப்பை எனக்கு தருகிறது. அல்லாஹ்விடத்தில் இராப்பகலாக தொழக்கூடிய, நோன்பு நோக்கக்கூடிய, குர்ஆன் ஓதக்கூடிய, அவனை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தருகிறான். இதை என்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலான் மாதத்திலே ஆக்கி வைத்து என்னையும் அல்லாஹ் மன்னித்துக் கொள்வானாக என்று கேட்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் வரவேற்புக்கான மாதம். எனவே இந்த மாதத்தை வரவேற்கின்ற நாம் என் குடும்பத்தில் இருக்கிற, என் அக்கம் பக்கம் இருக்கிற, என் குடியிருப்புக்குள் இருக்கின்றவர்கள் இந்த ரமலான் மாதத்தை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்களா என்று நாம் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும். அப்படியான வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு கூட எப்படி வாய்ப்படுத்திக் கொடுக்கலாம் என்று நாம் பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டால் இஃப்தார் ஒன்றை ஏற்படுத்துவார்கள். அந்த இஃப்தாரிலே உணவு கொடுக்கப்படும், அப்புள் கொடுக்கப்படும், ஓரஞ்சு கொடுக்கப்படும். அதை விட உயர் ரக வன உணவுகள் என்ன இருந்தாலும் அதெல்லாம் கொடுக்கப்படும். நாம் ஒரு விடயத்தை அவதானமாக பார்க்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் கூலி தொழிலாக இருக்கக்கூடிய அதிகமானவர்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை அவர்களுக்கு இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம், தினாந்தம் கூலியாக தான் உழைத்தால் தான் உண்ண முடியும் என்கிற ஒரு நிர்கதியாக்கப்பட்ட சில குடும்பங்களுக்கு இந்த ரமலான் மாதத்தில் இஃப்தாரு சாயிம் என்று நோன்பை நிறைவேற்றுவதற்கென்று கொடுக்கப்படுகின்ற அதிகபட்சம் மிகவும் அதிகமாக மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களெல்லாம் இந்த பகுதியினரை கவனத்தில் கொண்டு அவர்களையும் இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த பள்ளிவாசல்களின் பரிபாலன சபையினர் அந்த பகுதியில் இருப்பவர்களுள் யாரெல்லாம் அந்த மாதத்தில் இக்கட்டான சூழலில் நிர்கதியாக இருப்பார்களோ அவர்களை இனம் கண்டு அந்த மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. எதிர்வருகின்ற இந்த ரமலான் மாதத்தை வரவேற்கக்கூடிய இபாதத்தோடு கழிக்கக்கூடிய உடல் பலத்தையும் உடல் பலத்தையும் அதே போன்று பொருளாதார வசதியையும் எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தவத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.